ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கம். 5:40 ஆயிடுச்சு, துவங்கலாம். ரமண மந்திரம் 3 முறை கைகள் நமஸ்கார முதிரையில வச்சுக்கலாம். நாமளும் கூட சேர்ந்து சொல்லலாம்.
ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय।
ராமாயணம் போகலாம். அதுக்கு முதல்ல கம்பருக்கும் வால்மீகிக்கும் வணக்கம் சொல்லிக்கலாம். வால்மீகி பகவானுக்கும் கம்பருக்கும் வணங்கிட்டு ஹனுமானுக்கும் வணக்கம் சொல்லிடலாம். அஞ்சனை அஞ்சனை வெண்பாய் போற்றி, எஞ்சின கதிர்வன் சென்று பிரதமரை வந்தாய் போற்றி, அஞ்சன மேனி ராமன் மலர்பதம் மறவாய் போற்றி, எஞ்சலில் ஊழியெல்லாம் என்றன இருப்பாய் போற்றி. இப்போ நாம வந்து இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 பாட்டு பாட்டு இருந்தோம். அந்த பாடல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னா, அது எல்லாமே வந்து ஒரு தொடர்ச்சியா இருந்தது. அதாவது ஒரு பாடல் முடியல. அது எப்படி இருந்தா, முதல்ல வந்து சரியான வயதுடைய பெண்களை மணந்து கொள்கின்ற ஆண்கள் பருந்தின் நிழல் போல அதன் பின்னாடியே போய் இசையோடையும் உரையையும் அனுபவிக்கின்ற மக்கள், அப்புறம் அப்படியே வந்து இது மாதிரி சில மக்கள் கோழி சண்டையை சேவல் சண்டையை விட்டுட்டு அதை ரசிக்கின்ற மக்கள், எருமைகள் தானா சண்டை போடுறதை ரசிக்கின்ற மக்கள், இது மாதிரியான மக்கள் அப்படின்னு அந்த மக்கள்னு வரிசையா சொல்லிக்கிட்டே வந்தாங்க. இப்ப இந்த பாடல் எப்படி இருக்கு அப்படின்னா, இதுல வந்து இந்த சுரிப்ப அப்படிங்கிறது வந்து நம்ம கொடுத்துருக்கிற புஸ்தகத்துல கொஞ்சம் தப்பா இருக்கு. அது குறிப்பன்னு இருக்கு. குறிப்பன்னு இருக்கிறது தான் சரின்னு நினைக்கிறேன். மற்ற எல்லா இடங்கள்லயும் சுரிப்பன்னு தான் இருக்கு. நிறைய இடங்கள்ல நிறைய வலைத்தளங்கள், அதே மாதிரி எங்கிட்ட இருக்கிற புஸ்தகத்துல அப்படிதான் இருக்கு. புஸ்தகம் வாங்கியிருந்தீங்கன்னா கையில வச்சுக்கோங்க, ஒரு புத்தகம் படிக்கிற ஒரு அனுபவம் கிடைக்கும். அப்படி ஒரு படிக்கிற ஒரு பழக்கம் உண்டாயிடும். சரி, நம்ம இதுல வந்து இதுல மொத்தமா என்ன சொல்றாங்கன்னா, உழவு தொழில் பண்றாரு, உழவு தொழில் பண்றவங்களும் அப்படின்றாங்க. ஆனா அவங்க உழவு பண்ணும்போது என்னென்ன நடக்குது அப்படின்னா, அந்த கலப்பை போகும்போது அந்த வயல்வெளியிலேயே தாமரை இருக்கான், அந்த தாமரையுடைய முனை உடையுது, இல்லைன்னா அது மேல இருக்கிற முள்ளின் முனை உடையுது. அதுக்கப்புறம் முத்தும் பொன்னும் மண்ணுக்கு கீழே இருக்கு. ஏர் உழ உழ மண்ணு பிறண்டு வரும்போது மேல கீழே இருந்து மேல அதெல்லாம் வெளியில வருது, அப்படி சைட்ல தள்ளப்படுது. அப்புறம் விலை உயர்ந்த மணிகள் இருக்கு மண்ணில், அதெல்லாம் வந்து அப்படியே அங்கேயும் இங்கேயும் சிந்தி போகுது. அப்புறம் சலஞ்சலம் புலம்ப அப்படிங்கிறதுக்கு, சலஞ்சலம் அப்படின்னா சங்கு, சங்கு வந்து ஓசை எழுப்புது. சாலில் துள்ளி மீன் துடிப்ப, சாலில் அதே மாதிரி ஏர் முனையில மீன் துள்ளி துடிக்குது. அப்புறம் ஆமை தன்னுடைய உடலை எல்லாம் உள்ள இழுத்துக்குது. அப்புறம் ஒரு ஓட்டைக்குள்ள வந்து மீன்கள் சென்று உழைஞ்சிக்குது. இது மாதிரி எல்லாம் நடக்கும்போது உழவர் வந்து மாட்டை அதட்டி உழவு ஓட்டுகிறார். அப்படி ஓட்டக்கூடிய உழவர்களும், இதுக்கு முன்னாடி பல மனிதர்களை பத்தி சொல்லிட்டே இருந்த மாதிரி இப்போ வந்து மாட்டை அதட்டி உழவு ஓட்டக்கூடிய உழவர்களும் அப்படின்னு ஒரு இதோட முடிச்சிருக்கிறாங்க. இது இப்போ வந்து பாடலை ஒரு முறை படிக்கிறேன், அதுக்கப்புறம் ஒரு ஒரு இதுக்கும் அர்த்தம் பார்ப்போம். முள்ளரை முளரி வெள்ளி முளையிற முத்தும் பொன்னும் தள்ளுற மணிகள் சிந்தி சலஞ்சலம் புலம்ப சாலில் துள்ளி மீன் துடிப்ப ஆமை தலை புடை சுரிப்ப கூம்பின் உள்வரால் ஒளிப்ப மள்ளர் உழு பகடு உறப்புவாரும். இது இது இந்த மள்ளர் உழுபகடு உறப்புவாரும், உறப்புவாரும், உறப்புதல்னா அதட்டுதல். அப்படி வந்து உழுபகடு, உழுனா உழுதுறது, மள்ளர்னா நமக்கு தெரியும். மள்ளருக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு, ஒன்னு உழவர், இன்னொன்னு வந்து வீரர். இந்த இடத்துல உழுகிறார்னு சொல்லும்போது இப்போ உழவருக்கு தான் பொருந்தும். மள்ளர் உழுபகடு உறப்புவாரும். பகடு அப்படின்னா அதுக்கு இந்த இத்தனை அர்த்தம் இருக்கு. இதுல நம்ம எந்த அர்த்தம் சரியா வரும்னு பாத்தீங்கன்னா எருது இல்ல, அதாவது அந்த உழவில் பூட்டப்பட்டுள்ள அந்த ஏர்ல பூட்டப்பட்டிருக்கிற எருது. உழுபகடு உறப்புவாரும், உழுகின்ற எருதை அதட்டி ஹாய் ஹாய் ஹாய்ன்னு சத்தம் கொடுத்து விரட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அதட்டக்கூடிய மல்லர்களும். அதான் வந்து இந்த இது பல்வேறு வகையான மனிதர்களை சொல்லிட்டு வரும்போது இந்த பாடல் இதை சொல்றாங்க. முன்னாடி இருந்து நம்ம இப்ப பார்ப்போம். முள்ளரை முளரி வெள்ளி முளையிற முத்தும் பொன்னும் தள்ளுற மணிகள் சிந்தி சலஞ்சலம் புலம்ப சாலில் துள்ளி மீன் துடிப்ப ஆமை தலைப்புடை சுரிப்ப கூம்பின் உள்வரால் ஒளிப்ப மள்ளர் உழுபகடு உறப்புவாரும். இதுல என்னன்னா முள்ளரை முளரி வெள்ளி. இந்த முள்ளரைன்னா முள் உள்ள தண்டு அப்படின்னு அர்த்தமா. இது ஒரே இதுக்கு இதை பிரிச்சு அறைன்னு சொன்னா தண்டுன்னு எங்கேயாவது இருக்கான்னு பாக்குறேன், அப்படி எதுவும் கண்டுபிடிக்க முடியல. ஆனா முள்ளரை அப்படிங்கிற வார்த்தை சில இடங்கள்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு. முள்ளரை முளரி அப்படிங்கிற தொடரே வந்து சில இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு. முள்ளரை முளரி, முளரின்னா தாமரை, முள்ளரை முளரி, தாமரை தண்டுல முள்கள் இருக்குமா? நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை, ஆனா அப்படிதான் பாட்டுல இருக்கு. அப்புறம் அந்த இது வெள்ளி முளை இற, அதுல வந்து இருக்கிற அந்த வெள்ளையான முனை வந்து உடைய அப்படின்றாங்க. அது தாமரை முனையை சொல்றாங்களா இல்ல அந்த முட்களின் முனையை சொல்றாங்களா அப்படின்றது பாட்டுல அவ்வளவு தெளிவா இல்லை. இற அப்படின்னா உடையன்னு அர்த்தம். முத்தும் பொன்னும் தள்ளுற, அது ஏற்கனவே சொன்னோம். ஏரோட அந்த கலப்பை அந்த உழுதுட்டு போகும்போது முத்தும் பொன்னும் வந்து அப்படியே சைட்ல போகுது.
மணிகள் சிந்த, மணிகள் விலையுயர்ந்த கற்கள்லாம் அப்படியே வந்து அங்கங்க பரவி போகுது. சலஞ்சலம் புலம்ப, சங்கு வந்து ஓசை எழுப்புது. சாலில் துள்ளி மீன் துடிப்ப, சால் அப்படின்றது அந்த ஏரோட முனை, அந்த அதுல வந்து அது பக்கத்துல வந்துட்டு அப்படி விலகி மீன் துள்ளி துள்ளி போகுது. நம்ம ஏற்கனவே பல பாடல்கள்ல பார்த்திருக்கோம். நெற்பயிர்கள் இருக்கிற அந்த வயல்ல அந்த காலத்துல நீரை தேக்கி இருக்கிறாங்க. ஏன்னா வந்து அப்போ வந்து நெற்பயிர்களின் உயரம் வந்து ரொம்ப அதிகமா இருந்தது. இப்ப நம்ம கலப்பின பயிர்களுக்காக ரொம்ப குட்டையாக்கிட்டோம். அந்த காலத்துல நீரை வந்து ரொம்ப அதிகமா தேக்கி இருக்காங்க. அந்த நீர்ல வந்து மீன் விளையாடும் அப்படிங்கிறதுக்கு நிறைய பாடல்கள் பார்த்தோம். ஆண்டாள் பாசுரம் கூட வந்து அந்த மாதிரி இருக்கு. ஓங்கு செருநல் ஓடு கயலுகப்பா அப்படின்னு இருக்கு அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். இப்ப மீன் துடிப்ப, அப்புறம் ஆமை கூட இருக்கான் வயல்ல. தண்ணீரும் இதுவும் இருக்கிறதுனால வந்து ஆமையும் இருக்கு போல இருக்கு. அது வந்து புடை சுரிப்ப, சுரிப்பன்னா சுருக்கி கொள்ளன்னு அர்த்தம். புடை சுரிப்ப அப்படின்றதுக்கு இந்த புடை அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன அப்படின்னு அர்த்தம் பார்த்தா உடலை, தலை, கை, கால்களை அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. அது எப்படி போட்டிருக்காங்கன்றது தெரியல. தூம்பின் உள்வரால், தூம்பு அப்படின்னா அந்த மதகுகளை ஒட்டி இருக்கிற துளைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து சில அகராதியில இருக்கு. உள் வரால் ஒளிப்ப, வரால் அப்படிங்கிறது வந்து ஒரு வகையான மீன் அப்படின்னு போட்டிருக்கு. ஒருவேளை இன்றைக்கு நாம விரால் அப்படின்னு ஒரு பேர்ல ஒரு மீனை பத்தி சொல்றோம், அது நன்னீர் மீன். அதனால இதுவும் அந்த அந்த அதே மீனா இருக்கலாம். வரால்ன்றது மருவி விரால் ஆயிருக்கலாம். மள்ளர் உழுபகடு உறப்புவாரும், மள்ளர் உழுபகடு உறப்புவாரும். இதை நம்ம ஏற்கனவே முதல்லயே பார்த்தோம். இந்த லைன்ல இருந்து தான் நம்ம அர்த்தமே பார்க்க ஆரம்பிச்சோம். மள்ளர்னா உழவர், உழுபகடு உழுகின்ற எருது, உறப்புவாரும் உறப்புதல் அப்படின்னா உறப்புதல்ன்றதுக்கு நிறைய அர்த்தம் இருக்கு. இங்க வந்து நல்ல அதிக சத்தம் கொடுத்து, உரத்த சத்தம் கொடுத்து அதட்டுதல் அப்படின்னு அர்த்தம். மள்ளர் உழுபகடு உறப்புவாரும். இன்னும் ஒரே ஒரு முறை இந்த பாடலை படிச்சிடும். முள்ளரை முளரி வெள்ளி முளையிற முத்தும் பொன்னும் தள்ளுற மணிகள் சிந்த தலஞ்சலம் புலம்ப சாலில் துள்ளி மீன் துடிப்ப ஆமை தலைப்புடை துரிப்ப கூம்பின் உள்வரால் ஒளிப்ப மள்ளர் உழுபகடு உறப்புவாரும். இந்த பாடல் பத்தி ஏதாவது பேசணும்னா இப்ப பேசலாம், இல்லைன்னா அடுத்த பாடல் போயிடலாம்.
அடுத்த பாடல் போலாம்.
அடுத்த பாடல் போயிடலாமா?
ஆ.
இப்போ இதற்கு முந்தைய பாடல் வரைக்கும் நான் முதல்லயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தேன். அதனால வந்து என்ன பண்ணிட்டேன், அப்படியே இது பண்ணிட்டேன். இது வந்து இப்ப நேற்று தான் ப்ரிப்பேர் பண்ணேன். அதனால என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா, ஒரு பாடலுக்கு நான் எப்படிதான் பொருள் பார்க்கிறேன் அப்படிங்கிற வந்து அந்த இதை வந்து உங்களுக்கு சொல்றேன். அப்படி பொருள், ஏன்னா நீங்களே கூட இதை பார்க்க முடியும். சும்மா எப்படி பொருள் பார்க்குறோம் அப்படிங்கறத ஒரு பாடலுக்கு மட்டும் சாம்பிள் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது இப்போ முறையறிந்து அவாவி நீக்கி, இதுல வந்து இந்த சொற்களுக்கெல்லாம் நமக்கு அர்த்தமே வந்து பெரிசா தேவையில்லை. முறையறிந்துன்னா முறையை அறிந்து, ஆளும் முறையை அறிந்து. ஏன்னா இங்க வந்து கீழே வந்து அரசன் அப்படின்ற ஒரு சொல் வந்துருது, பெழுவேந்தன் அப்படின்னு. அப்போ ஆளும் முறையை அறிந்து அப்படின்னு. அவாவை நீக்கி, அவா அப்படின்ற தமிழ் சொல் சாதாரணமா ஆசை அப்படின்றே இருக்கும். இன்னும் கேட்டா வந்து அந்த காலத்துல எல்லாம் வந்து கடிதம் எழுதும் பொழுது, எங்க மாமா வரைக்கும் ஜென்ரேஷன்ல வரைக்கும் கடிதம் எழுதும் போது இவ்விடம் யாவரும் நலம், அங்கு அனைவரின் நலம் அறிய அவா, நலம் நலம் அறிய அவா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு சாதாரணமா பயன்ல இருந்த ஒரு சொல். இன்றைக்கு கடிதம் எழுதுறதே இல்லாததுனால அந்த மாதிரியான வார்த்தைகள் இன்னைக்கு நமக்கு தெரியல. முறையறிந்து அவாவை நீக்கி முனிவு உழி முனிந்து வெக்கும் அப்படின்றாங்க. முனிவு அப்படின்னா முனி அப்படின்னு சொன்னா கோபப்படு, முனிதல் அப்படின்னா கோபம் அப்படின்னு அர்த்தம். முனிவு உழி முனிந்து அப்படின்னு இருக்கு. இந்த உழி அப்படின்ற வார்த்தையை தனியா அர்த்தம் எடுத்து தேடி பார்த்தா இடம்னு இருக்கு. முனிவு உழி முனிந்து, கோபம் இடம் கோபப்பட்டு அப்படின்னு வருது. அப்போ வந்து கோபப்பட வேண்டிய இடத்துல கோபப்பட்டு அப்படின்னு புரிஞ்சுக்கிறேன். அப்புறம் வெக்கும், இதை வந்து என்ன பண்ணோம், இதை கூகுள் பண்ணி பார்க்கும்போது இதுக்கு அர்த்தம் வந்து ஒரு சில வார்த்தைகள் தான் இருந்தது. அதுல விரும்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தை மட்டும்தான் சரியா பொருந்தது. வெகும் அப்படின்னா விரும்பு. இறை அறிந்து, இந்த இறை அறிந்து அப்படின்னு போட்டிருக்காங்களே, இறை அப்படின்ற வார்த்தைக்கு நம்ம ஏற்கனவே என்னென்ன பார்த்திருக்கோம்னா மிகச்சிறிய அளவு அப்படின்னு பார்த்திருக்கோம். அப்புறம் வந்து பறவையின் இறக்கை அப்படிங்கிறதையும் ஒரு இடத்துல பார்த்திருக்கோம். இறை அப்படின்னா கடவுள் அப்படின்னு நமக்கு ஒரு அர்த்தம் தெரியும். ஆனா இது இந்த அர்த்தம் எதுவுமே வந்து இந்த இடத்துல சரியா வரல. உடனே என்ன பண்ணோம்னா நம்ம வந்து கூகுள்ல போய் இறை அப்படின்ற சொல்ல நான் தேடுறேன். பொருள் பொதுவா வந்து என்ன ஆகுதுன்னா நிறைய பொருள் வருது. இப்போ இறை என்ன, இப்போ இங்க போய் பார்த்தோம், இது ஓகே, இது கிராக்கு, இது வந்து அகராதி.com. இங்க போய் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இறைனா உயரம், கடவுள், பிரம்மன், அரசன், தலைமை, நடுவு நிலை, உயர்த்தும் தன்மையன், கணவன், இறக்கை, சிறகு, இறகு, உரை, இந்த மாதிரி நிறைய அர்த்தம் கொடுக்குறாங்க இவங்க. இது மாதிரியான அர்த்தங்கள் எல்லாம் வந்து அப்படியே வந்து இல்ல சில இதுல வந்து நாம இப்படி பார்க்கிறோமா நேரடியா வந்து இன்றைக்கு சும்மா வந்து இந்த ஒரு பாடல் மட்டும் நான் இந்த மாதிரி பார்ப்போம், எப்படி நாமளே படிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு. இப்போ இறை பொருள், இப்ப நாம வந்து இதுல அப்படியே தேடணும்னா இப்ப விக்கிஷ்னரி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. பொதுவா இங்க நிறைய அர்த்தம் கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா இறைவன், பரம்பொருள், அரசன், தலைவன், கை, நிலவரி, இறைவானம், பறவை, இறகு, ஆசனம், இறக்கை. இங்க நமக்கு கொடுத்துருக்கிற பொருள்ல வந்து வரி அப்படிங்கிறது தான் கரெக்டா பொருந்தி வருது. அப்ப இந்த மாதிரி ஒரு வார்த்தை இருக்கு. இன்னொரு இந்த விக்ஷனரியில பாத்தீங்கன்னா இவங்க ஏதாவது ஒண்ணு கொடுத்தாங்கன்னா அது எந்த இடத்துல இதே மாதிரி பயன்பாட்டுல இருக்குன்னு கூட கொடுப்பாங்க. இப்ப நிலவரி அப்படின்றதுதான் நமக்கு இந்த பாடல்ல பொருந்தி வருது. இறைவர்க்கு இறையொருங்கு நேர்வது நாடு, குறள்ல இந்த மாதிரி ஒரு பயன்பாடு, இந்த வார்த்தையை இந்த அர்த்தத்துல பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றது கொடுத்திருப்பாங்க. அதனால இப்ப இந்த இது எல்லாத்தையும் நம்ம இந்த எல்லா அர்த்தத்தையும் எடுத்துக்கிட்டாச்சு இதுல. ஆனா இந்த இந்த 1 2 3 கையே, ஆனா இங்க வந்து அந்த இது நம்பர் போயிடுச்சு. அதை அப்படியே காப்பி பேஸ்ட் தான் பண்ணிருக்கேன், இங்க இருந்து அங்க அது போயிடுச்சு. இப்போ நிலவரின்றது சரியா வருது, இந்த வார்த்தையை எடுத்துக்கிட்டோம். அடுத்தது வெக்கும் இறை அறிந்து, தான் விரும்பும் வரியின் அளவை அறிந்து. இறை அப்படிங்கிறதுக்கு அளவு அப்படிங்கிறது வந்து இருக்கு. இறை என்பதன் பொருள் நாம அதையும் அளவறிந்து இல்ல இறைக்கு அளவு இல்லை, வெக்கும் இறை அறிந்து, இது வந்து அளவு அறிந்துன்றது நாமளே வந்து சேர்த்திருக்கிறோம். வெக்கும்ன்றது விரும்பும், இறைங்கிறது வந்து அளவு அறிந்து, உயிர்க்கு நல்கும், இசை, கெழு வேந்தன். இந்த ஒவ்வொரு சொல்லுக்கும் போய் பொருள் பார்க்கிறோம். நிறைய பொருள் இருக்கு. இப்போ பொறை அப்படின்னா கெழு அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து பொருந்திய நிறம் செந்நிறம்னு இருக்கு. பொருந்திய அப்படிங்கிறது இந்த இடத்துல எடுத்துக்கிட்டோம். இது சுருக்கமா சொல்லணும்னா என்னன்னா, ஒவ்வொரு சொல்லுக்கும் எதுக்கெல்லாம் பொருள் சரியா இல்லையோ அது வந்து கூகுள்ல போய் தேடுறேன், இல்ல அகராதி.comல தேடுறேன். அதுல இருக்கிற எல்லா பொருளையும் எடுத்துக்கிறேன். அதுல எந்த பொருள் சிறப்பா பொருந்தி வருதோ அதை எடுத்துக்கிறேன். இப்படிதான் வந்து ஒரு ஒரு பாட்டுக்கும் நம்ம அர்த்தம் பார்க்கிறோம். இதுக்கு வந்து நமக்கு சாதாரணமா தமிழ் எழுத படிக்க தெரிந்தால் போதும். சரி, இப்ப நம்ம அந்த பாடலை முழுசா படிச்சு அதோட அர்த்தத்தையும் பார்த்துருவோம். முறையறிந்து அவாவை நீக்கி முனி, எதுவும் குறுக்க கேட்டீங்களா? முறையறிந்து அவாவை நீக்கி முனிவுழி முனிந்து வெக்கும் இறையறிந்து உயிர்க்கு நல்கும் இசைக்கெழு வேந்தன் காக்க பொறை தவிர்த்து உயிர் காக்கும் தெய்வ பூதளம் தன்னில் பொன்னின் நிறைபரம் சொரிந்து வங்கம் நெடுமுதுகு ஆற்றும் நெய்தல். இது நிறை பாரம் தான் வரணும், பரம்னு இருக்கு. அர்த்தம் கொடுத்திருக்கிற இந்த இடத்துல எப்படி கொடுத்திருக்காங்கன்னு பார்ப்போம். பரம்னு தான் போட்டிருக்கு. பரம் அப்படின்ற சொல்லுக்கு பாரம்னு ஒரு அர்த்தம் இருக்கு போல இருக்கு. இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஓகே, இந்த பாடல் திரும்ப ஒரு முறை படிக்கிறேன். முறையறிந்து அவாவை நீக்கி முனிவுழி முனிந்து வெக்கும் இறையறிந்து உயிர்க்கு நல்கும் இசைகெழு வேந்தன் காக்க பொறை தவிர்த்து உயிர்க்கும் தெய்வ பூதளம் தன்னில் பொன்னின் நிறைபரம் சொரிந்து வங்கம் நெடுமுதுகு ஆற்றும் நெய்தல். இதுல வந்து முறையறிந்து அவாவை நீக்கி, இதெல்லாம் கீழே வந்து அரசனப்பட்டு சொல்லியிருக்கிறதுனால ஆளும் முறையை அறிந்து ஆசையை நீக்கி, ரொம்ப பேராசைப்பற்றக்கூடாது அரசன், எல்லாத்தையும் வரியா வாங்கிடக்கூடாது. முனிவுழி முனிந்து கோபப்பட வேண்டிய இடத்துல கோபப்படணும், இல்லைன்னா வந்து வேலை நடக்காது. அதனால வந்து முனிவுழி முனிந்து, ஆனா நம்ம கோபப்படக்கூடாது. நாம கோபப்படுறதுன்னா கோபத்துக்கு ஆட்பட்டுருவோம் நம்ம. அப்படி இல்லாம கோபத்தை நாம உபயோகப்படுத்திக்கணும். கோபம் வந்து உள்ள வந்து ஆனந்தமா இருக்கணும், பிரசாந்தமா இருக்கணும். ஆனா நாம கோபப்படுறோம்னு தெரிந்து இவங்களை கொஞ்சம் கோபப்படுத்தினாதான் இந்த வேலை நடக்கும் அப்படின்னா அந்த கோபப்படணும். வெக்கும் இறையறிந்து உயிர்க்கு நல்கும், வெக்கும் விரும்பும் இறை அளவு அறிந்து உயிர்க்கு நல்கும். இதுல வந்து எந்த அளவுக்கு வரி விதிக்கணும்னு தெரிஞ்சு உயிர்க்கு நல்கும்னா, உயிர்க்குன்னா இந்த கீழே அரசனுக்குன்னு இருக்கிறதுனால மக்களுக்குன்னு இங்க எடுத்துக்கலாம். மக்களுக்கு எந்த அளவுக்கு வரி விதிக்கணும்னு தெரிந்து வரி விதிக்கும். இசை கெழு வேந்தன், இசை அப்படின்னு தமிழ்ல சொன்னா அதுக்கு புகழ் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. பொதுவா வந்து இசை அப்படின்னா புகழ் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. ஈதல் இசைப்பட வாழ்தல் எல்லாம் வரும் இல்லையா. இசை கெழுவேந்தன், இசை கெழு வேந்தன், அந்த கெழு அப்படிங்கிறதுக்கும் சொற்களுக்கு பொருள் பார்த்துருந்தேன். ஒரு நிமிஷம் இருங்க. பொருந்திய இதுக்கு இன்னொரு அர்த்தம் வருது, நிறம் செந்நிறம்னெல்லாம். இந்த இடத்துல அது வரல. கெழு சிவந்த வேந்தன் அப்படின்னு சொன்னா சரியா வரல. கெழு இசை சிவந்த வேந்தன் வராது, இசை பொருந்திய வேந்தன் காக்க காப்பதால் பொறை தவிர்த்து. இந்த பொறை அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு திருப்பி இங்க போய் அர்த்தம் பார்த்தா சிறு குன்று, மலை, பாரம், கணம், பூமி, பொறுமை, அடக்கம்லாம் இருக்கு. இந்த இடத்துல பாரம்ன்றதான் இருக்கு, பொறை தவிர்த்து. ஏன்னா அதுக்கப்புறமா என்ன சொல்றாங்கன்னா உயிர்க்கும் தெய்வ புலம் தன்னில் அப்படின்னா வந்து இது வந்து பூமி வந்து நல்ல அரசன் இருக்கிற இடத்துல தன்னுடைய பாரத்தை தவிர்த்து அது நிம்மதியா கொஞ்சம் ஓய்வு எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் வந்ததுல. அதுக்கப்புறம் அது எப்படி இருக்குன்னா அதுக்கு ஒரு ஓமை சொல்றாங்க. நிறைபரம் சொரிந்து வங்கம் நெடுமுதுகு ஆற்றும் நெய்தல். நெய்தல் ஆற்றுல வந்து கப்பல் வந்து நிற்கும். நெய்தல்ன்றது வந்து கடலோர பகுதி, கப்பல் வந்து நிற்கும். நிறைபரம் சொரிந்து, பொன்னின் நிறைபரம் சொரிந்து, நிறைய தங்க சரக்கு வந்திருக்கு, அதெல்லாம் வந்து பூமியில எடுத்து வச்சுட்டு நிறைபரம் சொரிந்து, சொரிந்துன்னா வந்து கீழே ஊத்துறது, கொட்டுறது, இல்ல இறக்கி வைக்கிறது. வங்கம் நெடுமுதுகு ஆற்றும் நெய்தல். வங்கம் நெடுமுதுகு ஆற்றும் நெய்தல். வங்கம் அப்படின்ற சொல்லுக்கு நம்ம ரெண்டு பொருள் பார்த்திருக்கோம். ஒன்னு அலை, இன்னொன்னு கப்பல். இந்த இடத்துல கப்பல்ன்றது பொருங்கும். நெடுமுதுகு ஆற்றும் நெய்தல், நீண்டமான முதுக ஆற்றும், ஆற்றும்னா ஓய்வெடுக்கும், பாரம், இளைப்பாறும், நெய்தல். இந்த நெய்தல் நிலத்தோட சிறப்பை சொல்றாங்க. மொத்தமா இதோட சுருக்கமான பொருள் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, நல்ல அரசன் இருக்கிற இடத்துல பூமி வந்து தன் பாரத்தை அரசன் கிட்ட இறக்கி வச்சுட்டு இளைப்பாறுமா. அது மாதிரி நெய்தல் நிலத்துல வந்த கப்பல் தன்னிடம் இருக்கிற பொன்னாலான சரக்கெல்லாம் வந்து இறக்கி வச்சுட்டு இளைப்பாறுதான். இது வந்து இந்த பூமி நல்ல அரசன் இருக்கிற இடத்துல பூமி இளைப்பாறுறது, இளைப்பாறும் செயலுக்கு சரக்கோட வந்திருக்கிற கப்பல் சரக்கு இறக்கி வச்சுட்டு இளைப்பாறுறத ஓமையா சொல்றாங்க. இதுல அதே சமயத்துல செழிப்பையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. இந்த பாடலை இப்ப ஒரு முறை முழுசா பார்த்துருவோம். முறையறிந்து அவாவை நீக்கி மொழி முனிந்து வெஃகும் இறையறிந்து உயிர்க்கு நல்கும் இசைகெழு வேந்தன் காக்க பொறை தவிர்த்து உயிர்க்கு நல்கும் தெய்வ பூதளம் தன்னில். பொறை தவிர்த்து, பாரத்தை தவிர்த்து உயிர்க்கும், உயிர்க்கும் அப்படிங்கிறதுக்கும் நம்ம இங்க நிறைய வார்த்தை எடுத்து வச்சிருக்கோம். உயிர்க்கும்னா உயிர் பெற்றது, தொழுதல்னா. ஆனா இங்க வந்து இளைப்பாறல் அப்படின்ற சொல்லுதான் கரெக்டா இருக்கு. அதனால இளைப்பாறல்னு எடுத்துக்கிறோம். ஸோ இங்க வந்து என்ன ஆகுது, பூதளம் தண்ணி, குறை தவிர்த்து பாரம் தவிர்த்து இளைப்பாறும் தெய்வ பூதளம் தன்னில். தெய்வ பூதளம், தெய்வமான பூமி தன்னில் அப்படின்னு வருது. பொன்னின் நிறைபரம் சொரிந்து வங்கம் நெடுமுதுகு ஆற்றும் நெய்தல். பொன்னின் தங்கத்தின் நிறை, நிறைனா பாரமான, நிறைனா வந்து நிறைந்திருக்கிறன்னு அர்த்தம், பாரம் அப்படின்னு இருக்கு. சொரிந்து அதையெல்லாம் கீழே இறக்கி வச்சுட்டு வங்கம் நெடுமுதுகு ஆற்றும் நெய்தல். வங்கம் கப்பல், நெடுமுதுகு ஆற்றுது, தன்னுடைய முதுகுக்கு இளைப்பாறுது, ஆற்றும் நெய்தல், நெய்தல் நிலம் இப்படின்னு முடியுது. இந்த பாடல் பத்தி ஏதாவது பேசணும்னா பேசலாம். ஏன்னா 2 நிமிடம் தான் இருக்கு.
நாம ஒரு சில நிமிடங்கள் பேசுறதுக்கு எடுத்துக்கலாம். இன்னொரு பாடல் எடுத்தோம்னா நம்ம அதிகமா போயிடும். இன்றைய பாடல் கரெக்டா புரியுதா? இது கொஞ்சம் கொஞ்சம் கடினமா இருந்த மாதிரி இருந்தது.
எனக்கு கடினமா இருந்தாலும் நீங்க அதை எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி எடுத்துக்கணும்னு சொல்லி விளக்கம் சொல்லிட்டீங்க ஐயா.
முறையறிந்து அவா
எப்பவுமே மீன் புடிச்சு கொடுப்பீங்க, இன்னைக்கு மீன் புடிக்கிறது எப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டீங்க. நன்றி ஐயா.
இது ஆமா, இது நம்ம எந்த தமிழ் பாடலா இருந்தாலும் இதோ இப்ப நம்ம கூகுள்ல போனாலே இந்த விக்ஷனரியில வந்து ஒவ்வொரு சொல்லும் கொடுத்து அதுல வந்து அது எங்க இதே மாதிரி பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா அகராதி.காம்னு ஒரு இது இருக்கு. அதுல போனோம்னா நமக்கு இந்த மாதிரி பல பொருட்கள் கொடுப்பாங்க. அதுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா அங்கேயும் வந்து ரெஃபரன்ஸும் கொடுக்குறாங்க, வேற இந்த பொருள்ல எங்க இடத்துல பாடப்பட்டிருக்குன்னு. இது மாதிரி ஒவ்வொரு சொல்லுக்கும் பார்த்துட்டு நமக்கு இந்த இடத்துல என்ன பொருந்தி வரும்னு பார்த்துக்கலாம். முழு பொருளும் வந்து நம்ம கொடுத்துருக்கிற புஸ்தகத்திலே இருக்கு, அதையும் போட்டுக்கலாம். அப்படியே பார்த்தோம்னா நமக்கு ஓரளவுக்கு வந்து இது இப்படிதான் பொருள் வருதுன்னு வரும். சில சமயம் வந்து ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருள் பார்க்கும்போது நாம கொடுத்துருக்கிற புஸ்தகத்துல இருக்கிற பொருள் சரியா வராது. அப்போ இதை விட சிறந்த பொருள் ஏதாவது நமக்கும் தோன்றலாம். இப்படி பார்த்துக்க முடியும். ஒவ்வொரு முறை சும்மா வந்து இது பண்ணியிருக்கேன். நீங்க கம்பராமாயணம்னு இல்லை, வேற ஏதாவது ஒரு பழைய தமிழ் பாட்டை வந்து இந்த மாதிரி புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி பார்த்துக்கலாம், நம்ம பண்ண முடியும். நன்றி அன்பு, நன்றி நீங்க நல்ல விதமா சொன்னதுக்கு. வேற ஏதாவது இதை பற்றி பேசணும் கேட்கணும் அப்படின்னா இப்ப கேட்கலாம், இல்லைன்னா நம்ம இதை நிறைவு பண்ணிக்கலாம். இந்த 50வது பாடலோட வந்து அந்த விதவிதமான ஆட்களை பத்தி சொல்லிக்கிட்டே வந்தது. இப்ப நிலத்தை பத்தி சொல்லி முடிச்சிட்டாங்க. நெய்தல் நிலம், இது வந்து அந்த வளமை இருக்கிற நிலம். இந்த பாடல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டின் வளத்தை தான் திரும்ப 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 சொல்லிட்டு வராங்க நாட்டு படலத்துல. இன்னும் நிறைய பாடல்கள் இருக்கு நாட்டு படலத்துல. நகர்படலம் போனா இதை விட ரொம்ப பாடல்களின் ஓசை நயமும் சுவையும் ரொம்ப அழகா இருக்கு. வேற எதுவும் கேட்கணுமா இந்த இரண்டு பாடல்கள்ல? இல்லைன்னா நம்ம வந்து இன்றைக்கு நிறைவு பண்ணிக்கலாம்.
வேற எதுவும் இல்லைங்க.
இதுல வந்து ஒரு முனி அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப அதிகமா வந்து தமிழ்ல வந்து பயன்படும்.
ம்.
அவா அப்படிங்கிறதும் ரொம்ப அதிகமா பயன்படும். இதெல்லாம் வந்து நினைவுல வைத்துக்கோங்க. நான் அன்றைக்கே சொன்ன மாதிரி முடிந்தா ஒரு நோட்டு மாதிரி ஏதாவது போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெஃபரன்ஸுக்கு அப்பப்ப திருப்பி பார்த்துக்கிறதுக்கு. அதே மாதிரி இறை அப்படிங்கிறதுக்கு வந்து இத்தனை நாள் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தது வந்து சிறிய அளவு, மிகச்சிறிய கால அளவு, இல்லைன்னா இறக்கை, பறவைகளின் இறக்கை, இல்லைன்னா கடவுள் அப்படின்ற அர்த்தம் தான் பார்த்தோம். இன்னைக்கு புதுசா ஒரு அர்த்தம் பார்த்திருக்கோம், நிலவரி அப்படின்னு. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரும் சொல்ல ஏதோ வந்தீங்க, நான் வழக்கம் போல நானே பேசிட்டேன். என்ன சொல்ல வந்தீங்க?
இல்ல, முனினா கோபம் அப்படின்னு பார்த்தோம்ல ஜி இன்னைக்கு பொருள்.
ஆமா ஆமா,
முனிவன் அப்படின்னாலே கோவப்படுறவங்கன்றனால அப்படி வைக்கிறதா? இல்ல இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, இது வேற அது வேற.
<laughs> முனிவன்றது வந்து சம்ஸ்கிருத வார்த்தையுடைய தமிழ் படுத்துதல். முனி அப்படின்றது சம்ஸ்கிருதம், அதுல இருந்து தமிழ் படுத்தியது முனிவன் அப்படின்னு இருக்கு. அதனால வந்து இதையும் அதையும் சேர்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா முனிவன்னா கோவப்படுறவன்னா ரொம்ப அனர்த்தமாயிடும். முனிவர்கள்ன்ற வந்து ஆன்மீக பயணத்துல இருக்கிறவங்க. அதுலயும் வந்து ரிஷிகளுக்கும் முனிகளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கூட வந்து நீங்க கேட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அது நான் பார்த்தேன். ரிஷிகள்ன்றவங்க வந்து குடும்பம் எல்லாம் வச்சுக்கிட்டு சமூகத்தோடு அருகிலேயே வாழ்றவங்க. நிறைய சமயத்துல வந்து சமூகத்துல வந்து ஏதாவது தேவைப்படும் போது அவர்களுக்கு தேவையான அறிவுரைகள்லாம் கொடுக்குறாங்க. முனிகள் அப்படிங்கிறவங்க ஆன்மீக நாட்டத்திலேயே ரொம்ப அதிகமா இருந்து சமூகத்தை விட்டு விலகி பொதுவா காட்டுக்குள்ள வசிக்கிறாங்க. அவங்க அதிகமா வந்து மக்களோட தொடர்புல இருக்கிறது இல்ல, பெரும்பாலும் வந்து துறவிகளா இருக்கிறாங்க. முனியனா அதனால வந்து சம்ஸ்கிருத வார்த்தை அது. முனி அப்படின்ற தமிழ் வார்த்தைக்கு வந்து கோபப்படுதல் அப்படின்றது தான் அர்த்தம். முனி.
முனீஸ்வரன் அப்படின்னு சொல்றோம்ல, முனி ஈஸ்வரன் தான் அது.
ஆமா.
அது கோபம்ங்கிறது சரியான அர்த்தம் தான் குருஜி.
ம். முனிதல்ன்றது கோபம்ன்றதுக்கு கம்பராமாயணத்துல இருந்து ஏகப்பட்ட பாடல் பார்த்திருக்கோம் நம்ம. கம்பராமாயணம் இதுல எல்லாம் கூட சொல்லுவாங்க. ராவணனுடைய தாத்தா கூட வந்து சொல்லுவாரு, இந்த மாதிரி நான் முதல்லயே சொன்னேன், நீ சும்மாவே கோவப்பட்டேன்னு, அது முன்னமே மொழிந்தேன் வளா முனிந்தனை அப்படின்னு அந்த பாடல்லாம் வரும். வளா முனிந்தனைனா சும்மாவே வந்து நீ கோவப்பட்ட அப்படின்னு. அதே மாதிரி நீ வந்து கோவப்படலைன்னா நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாரு இவரு. நீ முழுசா கேட்டுட்டு கோவப்படு அப்படின்னு சொல்லிட்டு விபீஷ்ணன் சொல்லிட்டு ஆரம்பிப்பாரு. அந்த பாடல்லையும் முனி அப்படிங்கிற வார்த்தை வந்து கோபம் அப்படிங்கிற அர்த்தத்துல வரும். தமிழ்ல வந்து முனி அப்படின்னா கோபம் அப்படிங்கிறதுல நமக்கு பெரிதா வந்து சந்தேகம் எதுவும் இல்லை.
நன்றி ஜி.
நன்றி. வேற எதுவும் கேட்கணும் சொல்லணும்னா அதை பத்தி பேசலாம், இல்லைன்னா இன்றைக்கு நிறைவு பண்ணிக்கலாம். நிறைவு பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம்.